என்ன அலங்காரம் இல்லையம்மா, நம்மெல்லாம் வந்துட்டோம், இந்த பார்வை காணும். அவங்க இட்லி கடை வச்சுருக்காங்களக்கா, அந்த வேலையை முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆகுதோ என்னமோ. ஆமாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு, எங்கள் கஸ்டமர் வந்து குவிக்கிறாங்க, வரத்துக்கு லேட் ஆகுது. ஆட நீ ஏண்டி? என்ன அலங்காரவல்லி அம்மா, லேட் ஆயிட்டா? ஏண்டி பாரு, சீக்கிரம் வரமாட்டேன்? கோயிலுக்கு போகணும்னு தெரியுதுல்ல, கொஞ்சம் சீக்கிரம் வந்தா என்ன? அது இல்லைங்க வள்ளியம்மா, வர வழியில அந்த போனாக்கா பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதான். ம் சரி சரி வாப்பலாம். அடடே என்ன அழகு, நம்ம ராஜராஜ சோழன் எவ்வளோ அருமையாக கட்டியிருக்காரு. சரி சரி வாங்க போகலாம். Hey Uganda, come here. Look there. What a stunning architecture.
Yes, Mom. It's look fabulous.
என்ன மருமகளே இப்படி பேசுகிறாங்க? பேண்டா விருப்ப பிள்ளை விட்டு காண்டாமிருகம்னு பேர் வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பொண்ணு உண்மையாகவே அவ பையனை காண்டாமிருகம்னு கூப்பிட்றா. அத்தை ஐயோ, அது காண்டாமிருகம் இல்லத்த, அந்த பையன் பேர் யுகாண்டா, அதனால தான் அப்படி கூப்பிட்றாங்க.